அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் விவேக்.
எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
சிறப்பு ஃபாதர். இந்த வாரத்தினுடைய அப்டேட் சொல்லுங்க ஃபாதர்.
இந்த வாரம் ஒன்றும் வீக்கெண்ட்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லை, இனிமேல் தான் கிளம்புறோம்.
கிளம்ப போறீங்க, அதுக்கான அதுக்கான தயாரிப்புகளில் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சிறப்பு ஃபாதர்,
ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு ஐந்து நாட்கள் தியானம்.
சிறப்பு ஃபாதர், நல்லபடியாக நடக்கும் ஃபாதர்.
ம்
அப்போ இன்னொன்று, மூணாவது வாரமாக நம்ம வந்து பேசுகிற கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னன்னாக்கா, உங்கள் வாழ்க்கையில் அன்னை மரியா அப்படின்னு சொல்லி.
ம்
அற்புதமாக நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் பகிர்ந்துட்டாங்க. முதல் நாள் தொடங்கி பார்த்தா அப்படின்னா கண்ணில் தண்ணி வச்சுக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் கேட்கும்போது நெகிழ்ச்சியாக இருந்தது.
ம்
அந்த மாதிரி ஃபாதர், நம்ம போன வாரம் திரும்பவும் உங்களுடைய லைஃப்பை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். தொடக்க காலத்து, அப்புறம் வளர்ந்துட்டு பிற்பாடு, இப்போ ஃபாதர்
குருமடம் இன்னைக்கு வந்து மொத்தமுமே மரியாள் அப்படியே ஆக்கிரமித்திருக்கிறார்கள் கூட சொல்லலாம்.
ம்
ஏன்னா எப்பொழுதும் காலையில் எழுந்ததும் சரி, என்னுடைய அலுவலகத்திலும் சரி, நம்முடைய ஜெபக்குழுவினரோடும் சரி, இரவு உறங்கும் போதும் சரி, மரியாளுடைய அந்த ப்ரெசன்ஸ், அவங்கள பற்றி சிந்திக்கிறது, அவங்கள பற்றின செய்திகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது ரொம்பவே அதிகமாக உணர்றேன் இப்போ.
ஓகே ஃபாதர், அது எதனால் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
என்ன அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நம்முடைய நேயர்கள் தான்.
ம் ம்
ஏன்னா நம்ம எங்கே போனாலும் மாதா தொலைக்காட்சி குறித்தும் மாதாவின் அற்புதங்கள் நிறைய சாட்சியங்கள் மக்கள் பகிர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால் தெரிந்தோ தெரியாமலோ நானும் என்னுடைய வாழ்க்கையில் அதை தொடர்பு படுத்தி பார்க்குறேன், ஒப்பிட்டு பார்க்குறேன். அது என்னுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது.
சிறப்பு ஃபாதர். அப்படின்னா நம்ம தொடர்ந்து பேசலாம் ஃபாதர், இன்னும் நிறைய விஷயம். இன்றைய நிகழ்ச்சியினுடைய முதல் அழைப்பு யார் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம் ஃபாதர். இணைப்பில் இருக்கும் முதல் நபர் யார்? வணக்கம், யார் பேசுறீங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
Father praise Lord father. நான் மதுரையிலேருந்து மதுரையிலேருந்து பேசுகிறேன் ஃபாதர்.
வணக்கம், சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க, உங்க ஊர் சொல்லுங்க. சொல்லுங்கம்மா.
கரிமேடுலேருந்து பேசுகிறேன். என் பேர் பரிமளா மேரி.
சொல்லுங்கம்மா.
அம்மாவை பற்றி சொல்லணும்னா அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாதுங்க ஃபாதர்.
ம்
அம்மா வந்து எல்லா மக்களுக்குமே ஒரு நல்ல தாய்.
ம் கண்டிப்பா.
அன்னையை பற்றி சொல்லணும்னா அதுக்கு வார்த்தைகளே கிடையாது.
ம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் மரியாளும் அப்படின்றது ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் பகிர்ந்துக்கங்க.
அதே மாதிரி முக்கியமான நிகழ்வுன்னா எனக்கு எதை சொல்றதுன்னு தெரியல.
ம்.
ஆனா அம்மாவை பத்தி எல்லா மக்களுக்குமே வந்து எனக்கு சொல்றதை விட எல்லா மக்களுக்குமே அம்மாவை பிடிக்கும்.
ம். ம்.
அம்மா வந்து எல்லா மக்களுக்கும் அதிகமாவே செஞ்சிருக்காங்க ஃபாதர்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அம்மா வந்து அம்மாவை தேடி நம்பி அவங்கள நோக்கி போகும் பொழுது எந்த ஒரு நபரையுமே குறைவில்லாம எல்லா மக்களுக்குமே வாரி வழங்கக்கூடிய
ம். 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 ஆமாம். எந்த விதமான இனம், ஜாதி, சமயம் வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களுக்கும்.
நல்ல ஒரு தாய். எந்த ஒரு கண்டிப்பாக ஃபாதர், எந்த ஒரு
ம்.
எல்லா மக்களுக்குமே, அதாவது இந்து மதம், இந்து முஸ்லிம்ஸ் யாருமே கிடையாது, எல்லா மக்களும் அவங்க வந்து நல்ல விதத்தோடு அன்னைகிட்ட கேட்கும்போது அவங்க கண்டிப்பான முறையில எல்லா மக்களும் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி எனக்கும் அம்மா நிறைய செஞ்சிருக்காங்க ஃபாதர்.
ம்.
நான் ஒன்னு ரெண்டு தான் சொல்லணுன்றதுல நிறைய செஞ்சிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நிறைய செஞ்சுருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க ஃபாதர்,
வாழ்த்துக்கள். கடவுள் உங்களுக்கும் அன்னை மரியாள் வழியாக நிறைய ஆசிரியை தொடர்ந்து வழங்கணும், தருவார்.
கண்டிப்பாங்க father.
நாங்களும் உங்களுக்கு ஜெபிக்கிறோம். ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you father, thank you father.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ
நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்க. உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஃபாதர், அவங்களுடைய அன்னை மரி அப்புறம் வந்து அவங்க இந்த அனுபவத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆ அதான் குறிப்பாக என்ன அப்படின்னா, இது எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றத மரியாள்கிட்ட வந்து பார்க்கவே முடியாது.
ம்,
ஏன்னா நீங்கள் ஜீசஸ் அப்படிங்கும்போது, இயேசு அப்படிங்கும்போது கூட மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ எல்லா மக்களும் போகிறோம் வரோம். ஆனால் பிற மதங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவங்கள்ட்ட அந்த ஒரு இது இருக்கு இல்லை, கொஞ்சம் குறைவு தான் இயேசு அப்படிங்கும்போது. ஆனால் மரியாள் மாதா அப்படிங்கும்போது எந்த விதமான இத இனம், சமயம் இதுகளை கடந்து மக்கள் வந்து எல்லார்கிட்டையும் பயங்கரமாக நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள் அப்படி தான் சொல்லணும். ம்.
சிறப்பு ஃபாதர்.
ம்.
ஆ, நீ பேச ஆரம்பிச்சிங்க. போகிறப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து அவங்களுடைய சாட்சியங்களை வந்து சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த நேரத்தில் உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கும்?
உண்மையிலே நான் ரொம்ப வெளிப்படையாகவே என்னால் சொல்ல முடியும், நம்முடைய மாதா தொலைக்காட்சிக்கு நான் வந்த பிறகு என்னுடைய விசுவாசம், நம்பிக்கை இன்னும் ஆழமாயிருக்கு ஆழமாயிருக்கு.
ம்
அதை நான் கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக வெளிப்படையாக சொல்லணும். நான் ஒரு ஒரு சாட்சி. காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் அவங்களுடைய அனுபவங்களை, கடவுளுக்கும் அவங்களுக்கும் இடையேயான அந்த உறவு, இதை வந்து ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிறாங்க.
ம்
அது அது வந்து என்ன வந்து இன்னும் விசுவாசத்தில் நம்பிக்கையில் வளர்வதற்கு ஒரு மிகப்பெரிய துணையாக இருக்குது. அதனால் மாதா தொலைக்காட்சிக்கும் உங்களை போன்ற அற்புதமான நண்பர்களுக்கும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய நன்றியை, அன்பை இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக சமர்ப்பிக்கிறேன்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஃபாதர். ரொம்ப தாழ்ச்சியோட அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க இந்த விஷயத்த.
ம்
இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரியான பக்தி ஒன்று சொல்லுவாங்க, யாரோடு நாம் இணைந்திருக்கிறோமோ நாம் அவர்களாகவே மாறுகிறோம்.
ம்
அதை பற்றி நம்ம திரும்ப பேசலாம் ஃபாதர். இப்போ இணைப்பில் இருப்பவர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், யார் பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம், யார் பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ வணக்கம் ஃபாதர். ஃபாதரா?
ஆ, நான் விவேக் பேசுறேன்.
ஆ நான் இங்கே இங்கே கோவில் பாப்பாக்குடி இங்கே பேசுகிறோம்.
நீங்க உங்க பெயர் சொல்லுங்க.
விளாங்குடி, விளாங்குடியில விளாங்குடின்னு பேசுகிறோம். என் பேர் விக்டோரியா.
விக்டோரியாம்மா, சிவகங்கை டயசிலிருந்து பேசுறீங்க.
திருநகர்.
திருநகர், திருநகர், சிறப்பு. உங்களுடைய வாழ்வில் அன்னை மரியா
திருநகர் தீக்கதிர், தீக்கதிர் ஃபாதர், தீக்கதிர், தீக்கதிர்.
தீக்கதிர்,
ம்
ஆ தீக்கதிர்னு பேசுகிறோம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு
ஸ்ரீஷா மொதல் மாதா டிவியில் வாடி வந்து பேசியிருக்கோம் பிள்ளை.
ம்
சிறப்பு.
ஸ்ரீஷாவோட அம்மா தான் நான்.
Okay okay okay. Srisha அவங்களுடைய அம்மா பேசுறீங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்கம்மா?
ஆமாம் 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 ஃபாதர்.
எப்படி?
அம்மா, இந்த இந்த வார கதைக்களம் வாங்க நிகழ்ச்சியில் வந்து நம்ம மாதா அம்மா பற்றி பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
உங்களுடைய வாழ்க்கையில் அன்னை மரியாள் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எப்படி சொல்லுவீங்க?
ம் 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 இப்போ சொல்லட்டா ஃபாதர்?
சொல்லுங்கம்மா.
ஆ அன்னை மரியா என்னை ரொம்ப பாதுகாத்திருக்கு ஃபாதர்.
ம்
நாங்கள் எல்லா மாசத்திலும் மொதல் சனி, எல்லா சனிக்கிழமை எல்லா மாசத்திலும் மொதல் சனி போவேன் வீட்டுக்காரரும் நானும்.
ம்
அப்படி போகும்போது தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அவர் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா கால் வந்து வீங்கிருச்சு.
ம்
அப்போ நான் மாதா கிட்ட போயிருக்கோம். டாக்டர் சொன்ன திங்கக்கிழமை ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை நான் மாதா கிட்ட போய் வேண்டிட்டேன், உட்காந்து அழுது வேண்டிட்டேன்.
ம்
மாதா தாயி, உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கோம், என் புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கிட்னில பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க, எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கக்கூடாது தாயே, நான் சாட்சி சொல்லுவேன்.
ம் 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 ம்
ஆனா தைராய்டும் இருக்குன்னு சொல்லி, தைராய்டா இருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா கிட்னில எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது அம்மான்னு வேண்டிட்டு வந்தோம் ஃபாதர்.
ம்
வந்து நாங்கள் திங்கட்கிழமை போய் ஸ்கேன் எடுத்தோம்.
ம்
ரிப்போர்ட்டு கிடைச்சி டாக்டரை பார்த்தப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க, லேசா தான் உப்பு லேசா இருக்குது, அது மாத்திரையிலே சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
தைராய்டு ஆனா இப்பதான் அவருக்கு தைராய்டே இல்லை, இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்படின்னு நான் அழுது டாக்டர்கிட்ட சொன்னேன்.
ம்
டாக்டர் என்ன டாக்டர் கிட்டி இல்லை, அங்க வ புருஷன் கூட எத்தனை வருஷம் இருக்குமோ அத்தனை வருஷம் இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது, மாத்திரை சாப்பிட்டா போதும்னு சொல்லி மாத்திரை கொடுத்தாங்க ஃபாதர்.
ம் ம்
மாத்திரை கொடுத்த உடனே அவருக்கு யூரியன் நல்லா ஃப்ரீயா போக ஆரம்பிச்சு இப்போ வந்து கிட்டத்தட்ட எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
இப்போ டெஸ்ட் பண்ணையில மாத்திரை வேண்டாம், எல்லாம் சரியாச்சு, இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி தைராய்டு மட்டும் மாத்திரை போட்டுருங்க சொல்லி அது வந்து நூற்றி ஐம்பது மில்லி மாத்திரை தான், அது மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் ஓ! ம்.
மாதா அதுக்கு மேலே நிறைய எங்களுக்கு அனுபவங்கள் கொடுத்துருக்காங்க தாய்.
கண்டிப்பாங்கம்மா.
எங்களுக்கு என் புருஷனை காப்பாத்தி கொடுத்தது மாதா தான்.
ம். ம்.
அவரோட மாதாவோட அருள் மருந்தை எப்பவும் அவரு குடிச்சிட்டே இருப்பா.
ம்.
அதுக்கப்புறம் தொண்டையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுவுமே மாதா காப்பு காப்பாத்தி கொடுத்தோம்.
ம். ம். ம்.
நான் சொல்லுவேன், எனக்கு யாருமே இல்லை தாய், நீ தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே தாய், என் புருஷனை காப்பாத்தி என்கிட்ட கொடுக்கணும், அதே போல காப்பாத்தி.
ம்ஹ்ம். ம். சொல்லு சொல்லுவாங்களாம்மா பெரிய பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ
யாரும் மற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை அப்படின்னு.
ஆ ஆமா ஃபாதர், எனக்கு யாருமே இல்லை ஃபாதர், அம்மா இல்லை அப்பா இல்லை, கூட பிறந்த அக்கா மாதிரி இருந்தும் எனக்கு இல்லை, யாருமே இல்லை, அவருக்கும் இல்லை.
ஆமா. ம். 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 ம்.
எனக்கு துணை வந்து மாதா, மாதாவும் ஆண்டவரும் தான் எங்களுக்கு எல்லாத்துலயுமே நிறைய அற்புதங்கள்.
ம்.
இப்பவும் அவரு இப்போ அஞ்சு மாசம் ஆயிடுச்சு ஃபாதர், பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஓ! ம்.
மூணு மூணு மாசம் கம்பி வச்சோம், பெரிய ஆப்ரேஷன், ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணணும். அந்த கம்பி எடுக்கணுங்களே மூணு மாசம் ஆகுமான்னு டாக்டர் என்கிட்ட சொன்னோம்.
ம். ம்.
ஐசியில மட்டும் ரெண்டு மாசம் இருந்தோம்.
அப்பா! ம்.
அப்ப நான் சொன்னேன், சார் என்ன இந்த கம்பியோட நீங்க வீட்டுக்கு போங்க சொன்னா மூணு மாசம் ஆகும்னு சொல்லி அவரு ஃபாதர் ரெண்டே மா ரெண்டு மாசம் ஒரு பத்து நாள் ஆஸ்பத்திரின்னு டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு அனுப்பணும், கம்பியோடய அனுப்பணும்.
ம். ஓ!
திருப்பி பெட்டில் போவோமே அவர் சொல்லிட்டாங்க, இல்லை நம்ம கம்பி எடுத்துடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துட்டு மாவு கட்டு போட்டுருவோம், ரெண்டு நாள் பெட்டில் இருங்க சொன்னேன்.
ம். ம். ம்.
கம்பி எடுத்து அந்த ஓட்டையெல்லாம் தூரவுமே உடனே மாவு கட்டு போட்டு எங்களை வீட்டுக்கு அனுப்புனாங்க ஃபாதர். மூணு மாசம் ஆகும்னு சொல்லி இவரு இப்ப ஆறு மாசம் ஆகும் அவர் மெதுவா நடக்கும் அப்படின்னு சொல்லி இவரு இப்போ அதான் அஞ்சு மாசம் ஆகுது, இந்த மாசத்தோட அஞ்சு மாசம் ஆயிடுச்சு.
சரிங்கம்மா, சரிங்க. ம்.
இப்ப அவரு சின்ன ஒரு ஸ்டிக்கு மட்டும் கையில கொடுத்துட்டு நடக்க சொல்லிட்டோம். போன வெள்ளிக்கிழமை டெஸ்ட்டுக்கு போனோம். அந்த மாவு கட்டெல்லாம் எடுத்து எல்லாம் நல்லா ஆகி இப்ப மெதுவா நடக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
கண்டிப்பாங்க. ம். ம்.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதா அதிலும் எங்களை ரொம்ப அவரை பாதுகாத்து நல்ல வழி நடத்தி எங்க குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு வராங்க ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப ரொ நன்றிங்கம்மா, நன்றி.
கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க. மாதா ஃபாதர்.
மரியே வாழ்க! மரியே வாழ்க!
எல்லாருக்கும் ஆதரவற்றவருக்கெல்லாம் மாதா தான் ஃபாதர், வேற யாருமே நம்மளுக்கு இல்லை, கடவுள் தான் ஃபாதர்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாங்கம்மா. ம். சரிங்க.
ஸ்ரீ ஸ்ரீசா என் மகளும் அதே போல மாதா டிவில பாடி புகழோன்னு பாடம் கூப்பிட்டோம் மறையமைக்கு ஃபாதரு.
ஆ சரிங்கம்மா.
வந்தோம், எல்லாம் அவளு மூணு வருஷம் பேசணும்.
ம்.
அவளுக்கு காலேஜ் முடிஞ்ச உடனே வேலை, நாங்களே தேடி போகல, வேலை அவளை தேடி வந்து அவளுக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ஓ! ம். நல்லதுங்கம்மா, நல்லதுங்க.
அவளே இப்ப வேலையில இருந்து நல்லா இருக்கோம் ஃபாதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப ரொம்ப
மாதாக்கு ரொம்ப நன்றி ஃபாதர், உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
சரி ஃபாதர், ah okay Father.
God bless you. God bless you. God bless you.
சிறப்பு ஃபாதர், அற்புதமாக அவங்களுடைய அனுபவத்தை ரொம்ப மனசு நெகிழ்ந்து சொல்லிட்டாங்க.
ஆமா. இல்ல இப்ப நம்ம பார்க்குறோம் மாதாவினுடைய குணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே கானாவூர் திருமணத்துல
ம்
எல்லாரும் அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. இந்த அம்மா மட்டும் எப்பா ரசம் தீர்ந்து போச்சுப்பா. அந்த அக்கறை ஒரு இடத்துல இல்லை அப்படிங்கிற பொழுது அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு துடிக்கும், அவங்க மனசு கஷ்டப்படும். அதுபோல் மாதாம்மா வந்து உங்கள் குடும்ப உங்கள் குடும்பத்தில் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களே நம்மளுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வார், சரி செய்வார்கள்.
ஆ ஃபாதர், இந்த மாதிரி அவங்க லைஃப்பில் வந்து ஒவ்வொருத்தரும் உணர்றதுக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அன்னை மரியை உணர்றதுக்கு வந்து அது ஒரு பெரிய கொடுப்பனை அப்படின்னு தான் சொல்லணும் என்னுடைய பார்வையில்.
ம்
இன்னொன்று என்னென்னா, அன்னை மரி ஒரு புதுமையின் பரோபகாரியாக இறைவனிடம் பரிந்து பேசுபவராக இருக்கிறார் ஒரு ஒரு பக்கம்.
ம்
இன்னொன்று வந்து அன்னை மரி என் லைஃப்ல இவங்க, அது என்னன்னா ஜஸ்ட் சிம்பிள், அவங்க மாதா என் கூடவே இருக்காங்க, எனக்கு தாயா இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்
எனக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த புதுமை வேணும், அவங்க அது வேணும் இது வேணும்னு எதிர்பார்க்காத அந்த மாதிரியான உறவு முறை எப்படி யோசிக்கிறீங்க?
ஆமாம். என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் தொடக்க காலங்களில் உங்களுடைய கடவுள் நம்பிக்கை அப்படி தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, கேட்பீங்க. ஒரு நல்ல நம்மளோட உறவுக்குள்ளே விவேக் எனக்கு எதுவும் வாங்கிட்டு வர மாட்டாரா, அடுத்தது ஷூட்டுக்கு வரும்போது எனக்கு எதாவது வாங்கி தர மாட்டாரா அப்படின்னு நான் ஏங்குவேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் விவேக் வரமாட்டாரான்னு ஏங்குவேன். அதுதான் உறவினுடைய பரிணாமம். அப்போ வந்து உங்களுடைய தொடக்க காலங்களில் கடவுள் எனக்கு இதை தருவார், அதை தருவார், எனக்கு பாதுகாப்பு தருவார், என்னுடைய பிரச்சனை செய்வார் அப்படி. அதுக்கப்புறம் கடவுள் கூடவே இருக்கிறதே ஒரு பெரிய இது அப்படிங்கிற ஒரு ம மனநிலைக்கு நம்ம போயிடும்.
போயிடும்.
அதுதான் உறவினுடைய பரிணாமம்.
ரொம்ப அற்புதம் சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். இணைப்பில் இருக்கும் அடுத்த நபர் யாருன்னு பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுறீங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
ஃபாதர், நாங்கள் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து பேசுறோம் ஃபாதர்.
திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து யார் பேசுறீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
Napoleon father.
என்ன என்ன சொன்னீங்க?
நெப்போ
Napoleon father.
Napoleon.
Napoleon
Napoleon ஆஹ் நெப்போலியன் என்ன பேசுங்க, ஃபாதர் இணைப்பில் இருக்காங்க.
ஆமாம். ஆ,
உங்களுடைய வாழ்க்கையில அன்னை மரியுடைய அனுபவத்தை பத்தி பேசுங்க.
கண்டிப்பா
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஃபாதர்.
சொல்லுங்கண்ணா, உங்களுடைய வாழ்க்கை அன்னை மரியாள்.
எங்களோட வாழ்க்கையில அன்னை மரியாதை ஏற்படுத்துற ஒரு அற்புதத்தை பத்தி சொல்றதா தான் ஃபாதர் அடிச்சிருக்கோம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
அதாவது போன வருஷம் ஜனவரி ஜூன் மாசம் பத்தாம் தேதி எங்க பெரிய அண்ணனோட பெரிய பொண்ணு கடைக்கு போகணும்னு போனாங்க.
ம்
மெயின் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, ஏர்போர்ட் ரோட்ல.
ஓ ம்
ஒன்பது மாசம் கர்ப்பிணி அவங்க.
ம்
அதுல வந்து ரெண்டு நாள்ல நாங்க வளகாப்பு வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சு நாங்க எல்லாம் பண்ணியிருந்தோம்.
ஓ ம்
மிகப்பெரிய விபத்து நடந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அட்மிட் பண்ணப்ப ஏதாச்சும் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு எங்களை தள்ளிட்டாங்க.
ம். ம்.
அப்ப மாதா மேல் இந்த விசுவாசத்திலையும் நம்பிக்கையிலையும் நாங்க போராடி நின்னோம்.
ம்.
இப்ப ரெண்டு பேருமே நல்லபடியா திடகாத்திரமா சந்தோஷமா இருக்காங்க father.
ம். Very good, very good, very good.
அந்த ஒரு அற்புதத்தை சொல்லணும். இன்னொன்னு, நாங்க இருபது இருபத்தஞ்சு வருஷமா வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையா நடந்து போறோம் ஃபாதர்.
ஓகே. ஆ.
நாங்க நடந்து போற இடத்துல ஒரு இடத்துல சாப்பாடு எங்களுக்கு இல்லாம நாங்க ஒரு இருபது நண்பர்கள் ஒன்றா நடந்து போவோம்.
ம்.
ஒரு இடத்துல சாப்பாடு கிடைக்காத இடத்துல நாங்க நான் நண்பர்களா இந்த இடத்துல எப்படியாச்சும் சாப்பாடு போடணும் அப்படின்னு ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால பேசிக்கிட்டோம் ஃபாதர்.
ம். ஓகே. ஆ.
அதை இப்ப பதி அந்த ஆரம்பிக்கும் போது ஆயிரம் பேத்துக்கு ஆரம்பிச்சோம் ஃபாதர் சாப்பாடு அன்னதானம்.
ஓ! ஆ.
இந்த கடைசி வருஷம் வேளாங்கண்ணி மாதா திருநாள் அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி நாங்க அந்த இடத்துல சாப்பாடு போடுவோம் ஃபாதர்.
ஆ.
பதினேழு வருஷம் இப்போ ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறோம் ஃபாதர்.
அப்பா! சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா. ஆ.
இந்த சாப்பாடு எல்லாத்தையுமே திருச்சியில எங்க வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். இது எல்லாமே நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யறது ஃபாதர்.
ம், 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 ம்.
நாங்க சகோதரர்கள் மூணு பேர், சகோதரிகள் மூணு பேர், எல்லா நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவருமே இது அவங்களா அந்த டைம்ல மாதா திருநாள் அப்ப அவங்களே ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க.
ம், ம், ம். ம்.
இந்த வருஷம் அன்னதானத்துக்கு நீங்க வாங்கலையா, இந்தாங்க காசு, அவங்க அவங்க பங்கு அவங்க அவங்க செஞ்சுட்டாங்க ஃபாதர்.
ஓ! ரொம்ப, ரொம்ப, ரொம்ப அற்புதம். ரொம்ப
மிகப்பெரிய அற்புதம். பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு அந்த சாப்பாடு நடக்க ஆரம்பிச்சு.
அப்பா! ஆ. ரொம்ப ரொம்ப அழகுண்ணா. ரொம்ப அழகா செஞ்சிட்ருக்கீங்க. நீங்க சொல்லும்போதே எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
தொடர்ந்து உங்களுடைய இந்த அற்புதமான பணி தொடரட்டும். வாழ்த்துக்கள். கடவுள் அன்னை மரியாள் வழியாக உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
Thank you father, thank you father.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
ம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க. உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
இந்த இந்த நிகழ் இது உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது ஃபாதர், இந்த உணவு அளிப்பது. ம்
உணவளிப்பது ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மக்கள் கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், ஏன் ஐந்து நாட்கள் கூட அன்னையினுடைய திருத்தலத்துக்கு இது போல் பாத யாத்திரையாக மக்கள் போகிறாங்க. அப்படி போகிற வழியில் அவங்களால பெரிய சுமைகளை எடுத்து சுமந்து கொண்டு போக முடியும். அப்போ நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, நம்ம பரவாயில்ல கொஞ்சம் பட்னியாக கூட நடக்கலாம் அப்படிம்பாங்க. உடல் சோர்வு இருக்கும். அப்போ உணவு உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் அங்கே அங்கே நீர் நீர்மோர், நல்ல ஒரு குடிநீர், இது போல் உணவு இப்படி கொடுக்கறது வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா போகிற மக்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் தண்ணி கொடுக்கும் பொழுதோ, இல்லை அந்த மோர் சாப்பிடும்போதோ, இல்லை அந்த உணவு சாப்பிடும்போதோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை கொடுத்தவங்களுக்கு கடவுள்கிட்ட ஜெபிக்கிறாங்க. தெரிந்தோ தெரியாமலோ, அப்பா நீ நல்லா இருப்படா அப்படி நினைக்கிறாங்களே, அந்த அன்னையினுடைய ஆலயத்துக்கு போகிற வழியில் நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு நான் நினைப்பேன்.
ஆமாம். கண்டிப்பா ஃபாதர்.
ம்.
இப்போ தமிழ் மொழி எவ்வளோ விஷயத்துக்கு முன்னுதாரணமா இருக்குன்னா இதுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கும்.
ஆமாம், உணவு.
உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி அத்தகைய சிறப்பு இந்த இடத்துல நடக்குது அப்படின்போது அவருக்கு கண்டிப்பா நம்ம நன்றி சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம். அன்னையினுடைய பெயரால் செய்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம்.
ஆமாம் ஃபாதர். அதனால உண்டி கொடுப்போர் உயிர் கொடுத்தோர், அவங்களுக்கு நம்முடைய நன்றி தெரிவித்துக்கலாம் ஃபாதர். அடுத்த நபர் இணைப்பில் இருப்பவர் யாருன்னு பார்த்துடலாம்.
ம்.
வணக்கம், யார் பேசுறீங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
ஆ என் பேர் Sheela Grace father.
ஆ சொல்லுங்கம்மா.
Good evening father.
Good evening.
Good evening. சொல்லுங்க, உங்க எங்க இருந்து பேசுறீங்க?
திருச்செங்கோட்டிலேருந்து பேசுகிறேன் ஃபாதர்.
திருச்செங்கோடு. திருச்செங்கோடுல இருந்து பேசுறீங்க.
சார், மரியன்னை ஆலயம், திருச்செங்கோடு.
ம்.
சிறப்பு சிறப்பு. ஃபாதர் இருக்காங்க, உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துங்க.
ஃபாதர் எட்வர்டு கதை.
அம்மா வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன் ஃபாதர். Good evening father.
Madha டிவிலாம் தொடர்ந்து பார்க்குறீங்களா?
பார்ப்போம் ஃபாதர். காலையில் பூசை பார்ப்போம், தொடர்ந்து எல்லாமே பார்ப்போம் ஃபாதர்.
ம். ரொம்ப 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 மகிழ்ச்சி. இப்போ இந்த வாரம் நம்முடைய கதைக்களம் வாங்க நிகழ்ச்சியில் மரியாவும் நானும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம்.
ம் ஃபாதர்.
ம் சொல்லுங்கம்மா.
ஃபாதர், நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது திருச்சியில் நான் காலேஜ் புனித சிலுவை கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன்.
ம். ஆ ஹோலி கிராஸில். ஆ சொல்லுங்கள். ம்.
அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பூண்டி மாதா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போ போயிருந்தோம்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன்.
ம்.
பஸ்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வரல.
ம்.
அப்போ ஒரு ப்ரைவேட் கார் எடுத்துட்டு ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து இதில் வந்து ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு சொல்லி
ம்.
நான் வந்து ஏன்னா மாதா மனசுல என்ன சொல்றாங்கன்னா, நீ போவாத போவாத அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அது வந்து நல்லா கேட்குது.
ம்.
ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வெளியில வரும்போது நீ வந்து ஏறாத ஏறாதன்னே சொல்றாங்க.
ம்.
பக்கத்துல இருக்க லேடிஸ் என்ன சொல்றாங்க, இல்லைம்மா இதை விட்டா பஸ் இல்லை, நீங்க ஏறுங்க, அப்புறம் திருச்சி போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நான் என் மனசுல ஆனா என்ன மாதா சொல்றாங்கன்னா, கண்டிப்பா நீ ஏறாத அப்படின்ட்டு.
ம்.
நான் ஏறவே இல்லை ஃபாதர்.
ம்.
அது ஒரு பெரிய என் லைஃப்ல ஒரு பெரிய மிராக்கிள் அது நடந்தது ஃபாதர்.
ம். ம். ம்.
இது வந்து எனக்கு அதை மறக்க முடியாத ஒரு சம்பவம் அது.
சரிதான், சரிதான்.
ம் அதப்ப எனக்கு மாதா வந்து நம்மளை காப்பாற்றிருக்காங்க.
ம்.
அப்போ நான் எங்க ஏஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு.
ம்.
ஸோ நான் நகையெல்லாம் வேறு போட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து ஃபேர்வெல் ஃபங்க்ஷன், ஸோ சாரியெல்லாம் கட்டிட்டு வர சொன்னாங்க.
ம்.
நகையெல்லாம் போட்டிருந்தேன். ஸோ அந்த டைமில் நான் கண்டிப்பாக அதில் போயிருந்தேன்னா கண்டிப்பாக நான் தவறான வழியில் போயிருப்பேன்.
ம். ம்.
கடவுள் வந்து மாதா வந்து என்னை வந்து காப்பாற்றினாங்க அந்த இடத்துல கடவுள் வழியா.
ஓ! ம். சரிதான், சரிதான். ஆ.
அது எனக்கு வந்து என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
ம். ரொம்ப, ரொம்ப, ரொம்ப அழகா சொன்னீங்க. கடவுள் வந்து நம்மள ப- பல நேரங்களில் எப்படி அப்படின்னா, நம்மளுடைய மனசாட்சியின் வழியாக, மற்ற மனிதர்கள் வழியாக நம்மளை வழி நடத்துகிறார். அதை வந்து நம்ம அதை வந்து நம்ம எப்பொழுதுமே புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா ஃபாதர்.
அதனால் யார் ஒருவர் வந்து நம்முடைய மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்தோம்னாலே நம்ம கண்டிப்பாக நல்ல வழியில் நடப்போம்.
ம்
அதனால் அப்படி ஆமாம் ஆமாம் அப்படி நீங்கள் வந்து நீங்களே சொல்கிறீங்க, ஒரு நல்ல வழியில் வாழ்கிறதுக்கு எனக்கு கடவுள் மரியாளுடைய குரல் என்னுடைய மனசாட்சி உதவியாக இருந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா மனசாட்சி தான் கடவுள். கண்டிப்பா கண்டிப்பா. ம்
கடவுள் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார்.
thank you father, thank you.
ஆ நன்றிங்க, நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். சிறப்பு ஃபாதர்.
ஆமாம்
இந்த மாதிரி இந்த இக்கட்டு காலத்தில் உதவுபவள் அன்னை மரியாள், இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். இல்லை, அது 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 வந்து உண்மையிலேயே ரொம்ப, ஏன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நான் எப்படி நினைப்பேன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் இதை தான் சொல்லித்தரணும், எது நல்லது எது கெட்டது.
ம்
மறைக்கல்வி அப்படிங்கிறது என்னன்னா, கடவுளுடைய வழியில் வாழ்கிற நெறிமுறைகள்.
ம்
இதை வந்து நம்மளுடைய வகுப்புகள் வழியாக, இல்லை நல்ல நண்பர்கள் வழியாக, இல்லை நம்மை வழி நடத்துகின்ற அருட்சகோதரிகள் அருட்தந்தையர்கள் வழியாக நம்ம பெற்றுக்கிறோம். அது அப்போ உதவுமா என்னம்மா அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நேரத்தில் நீங்கள் முடிவெடுப்பதற்கு நீங்கள் எப்பொழுதோ பெற்றுக்கொண்ட அந்த மறைக்கல்வி, கடவுளுடைய ஆன்மீகம், நாம் வாசித்த திருவிவிலியம், இந்த மதிப்பீடுகள் உங்களுக்கு முன்னாடி வந்து அப்படியே விரிந்து நிற்கும். இதை நான் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுப்பதற்கு வந்து நீங்கள் என்றோ படித்த மறைக்கல்வி, இந்த நல்லொழுக்கம், இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய துணையாக இருக்கும். அந்த வகையில் சகோதரி சொன்னது போல், நான் கடவுளுடைய பிள்ளை, நான் மாதாமாவுடைய பிள்ளை, நான் என்ன செய்யணும், மாதா வந்து எனக்கு உணர்த்துவார்கள் அப்படின்னு நம்புறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு நல்ல ஆன்மீகம். அதனால் ஆன்மீகம் என்பது வாழுகிற முறை மட்டுமல்ல, நீங்கள் இன்னைக்கு நல்லபடியாக அதை கற்றுக்கொண்டீர்கள் பெற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா நாளைய வாழ்வுக்கு உங்களை அது இன்னைக்கே தயாரித்து கொண்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
கண்டிப்பாக ஃபாதர், ஒரு முடிவு எடுக்கிற சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் வரும். நம்ம வந்து பார்த்தோன்னா ஃபாதர் ஜெனித் ஃபாதர் வந்து ஒரு விஷயம் சொன்னார் அவருடைய பிரசங்கத்தில், ஃபேஸ் ஃபைட் ஃப்ளை அப்படின்னு ஒன்று சொல்லுவார்.
ம் ம் ம்
ஏதோ ஒரு இக்கட்டு சூழ்நிலை வருது அப்படின்னா ஒன்று அதை ஃபேஸ் பண்ணணும், அதோடு போராடலாம், இரண்டாவது அடுத்து வந்து அந்த இடத்த விட்டு ஓடலாம், பறந்து ஓடிடணும், கடந்து போயிடும்.
ம் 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 கடந்து போயிடணும்.
ஆனால் இத்தகைய முடிவுகளை எடுக்கிறதுக்கு எனக்கு அந்த நேரத்தில் ஒரு ஸ்பார்க் ஏதோ ஒன்று வேணும், ஃபேஸ் பண்ணிடலான்னு ஸ்பார்க், அல்லது ஃபைட் பண்ணலாம், என்னதான் ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த அந்த ஸ்பார்க் வரும்.
ம் ம்
இல்லை ஓடிடலாம், அந்த அலாமாச்சி எனக்கு உள்ளே அடிக்கணும், அந்த அடிக்க வைக்கிற வேலை இறை செயலாக இருக்குது.
ம் கடவுளுடைய வேலை. ம்
சிறப்பு ஃபாதர், அற்புதம் அப்படி சொன்னாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா இன்றைய நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். முத்தாய்ப்பா நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி.
என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய நேயர்கள்ட்ட பேசினது வரலையும் நான் ஒன்றை புரிந்து கொள்கிறேன், உணர்ந்து கொள்கிறேன்.
ம்
என்ன அப்படின்னா, கடவுள் உங்களுக்கு நல்ல மனசாட்சியை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் நம்புகிற கடவுள், நீங்கள் பெற்றுக்கொள்கிற மறைக்கல்வி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எது சரி தவறு என்பதை உங்களுக்கு உணர்த்துகின்ற ஒரு உள்ளுணர்வை உங்களுக்குள் ஆழமாக கொடுக்கும்.
ம்
அப்போ அந்த உள்ளுணர்வுக்கு ஏற்ப நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வாழ தொடங்குகின்ற பொழுது இந்த வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக மாறும், அமையும். அதனால் நல்ல மனிதர்களோட பேசுவோம். கடவுள் நமக்கு வாழ்கிற வாழ்க்கையை ஆன்மீகம் என்கிற வகையில் திருவிவிலியமாகவும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், நம்முடைய பெற்றோர்கள் வாயிலாகவும் நமக்கு ஒவ்வொரு முறையும் வழங்கி கொண்டே இருக்கிறார். அதெல்லாம் போர் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறாம, இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு சொல்லி நம்முடைய உள்ளத்துக்குள் இதயத்துக்குள் பத்திரப்படுத்தி வையுங்கள். அது உங்களது வாழ்க்கையை அழகாக மாற்றும்.
சிறப்பு, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இத்தகைய அற்புதமான வார்த்தைகளோடு இன்றைய நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யலாம் ஃபாதர். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.